எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராஜநிலை ஜோதிடர் எம் ஏ சிவசுப்ரமையா நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. எண் கணிதம் மற்றும் வாஸ்து சார்ந்த கேள்விகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ பாத்தீங்கன்னா முன்னாடி காலத்திலயும் சரி இப்ப இருக்கிற காலத்திலயும் சரி ஜோதிடத்தை வந்து ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சுதான் நம்ம பார்த்து பண்றோம். ஒரு போன் நம்பர் வச்சு இவர் இப்படிதான் அப்படிங்கிறது ராஜநிலை எண்கள் மூலமா எப்படி அதை சொல்ல முடியுது?
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜசேகர் ஐயா வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆய்வு செஞ்சுதான் அதை கொடுத்துருக்கிறாரு. இதுல செல்போன் நம்பர்ல வந்து அந்த ஜாதக கட்டங்கள் பன்னெண்டு கட்டங்களுமே இதுல இயங்குது அப்படிங்கறத அவர் கண்டுபிடிச்ச விஷயமே. சரிங்களா? அப்ப என்னதுன்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லா விஷயத்திலும் எல்லா இடத்துலயுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஜெராக்ஸ் தான் செல்போன் நம்பர்னு நான் சொல்லுவேன்.
ம்.
எல்லா பதிவுலையும் நான் சொல்லிட்டு வரேன். உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஜெராக்ஸ் தான் செல்போன் நம்பர். உங்க ஜாதகத்தை நீங்க கொண்டு வந்து காமிச்சா தான் எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த கிரகங்கள் உங்க கூடவே பயணம் பண்ணிட்டு இருக்குதுன்னு நான் சொல்றேன் இல்லைங்களா?
ம்.
அதை நீங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் வாயிலாவே அது உங்களுக்கு உணர்த்திடும். அப்ப அந்த செல்போன் நம்பர்ல எத்தனை நம்பர் இருக்குதுங்க?
பத்து நம்பர்.
அதை டோட்டல் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு நம்பர் வருங்களா?
ம்.
மொத்தம் எத்தனை நம்பர் ஆச்சுங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு நம்பர். மொத்தம் எத்தனை ராசி இருக்குதுங்க? பன்னெண்டு ராசி தான் இருக்குது.
பன்னெண்டு ராசி.
ஜாதகத்துல கட்டமும் பன்னெண்டு கட்டம் தான் இருக்கும். இந்த பன்னெண்டு கட்டத்துலயுமே இந்த பன்னெண்டு எண்கள் வேலை செய்யும்.
பன்னெண்டு கட்டம். ம்.
அப்போ உங்க ஜாதகத்துல அங்க என்ன மாதிரி பலன்கள் அந்த கிரகம் கொடுக்குற அமைப்புல உட்காந்துருக்குதோ அது அப்படியே இந்த செல்போன் நம்பர்ல வெளிப்படுது. அப்ப நீங்க அதை இயக்க இயக்க அந்த பலன்கள் தான் அங்க மேலோங்கி நிக்குது. அப்ப அந்த பலன்கள் தான் உங்களுக்கு நிதர்சனமா இப்ப கரண்டில் நடந்துட்டு இருக்கும். மாறி எதுவுமே நடக்காது. ஏன்னா இந்த தினசரி நீங்க அதை இயக்கிட்டே இருக்கிறீங்க இல்லைங்களா? அப்ப அந்த நம்பரை பார்த்தோன்னையுமே பாருங்க, உங்க ஜாதகர் இப்படி இருப்பாரு, அவங்களுடைய மனைவி மனை கணவர் யூஸ் மனைவி யூஸ் பண்ணா கணவர் இப்படித்தான் இருப்பாரு, உங்களுடைய தொழில் இந்த அமைப்புல தான் இருக்குது, சொத்து சார்ந்த விஷயம் இந்த மாதிரி இருக்குது, உங்க குழந்தைகள் சார்ந்த விஷயம் இப்படி இருக்குது, மொத்தத்தில் உங்களுடைய பலாபலன்கள் எது உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்கன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துல பலன் சொல்லிடலாம். அப்ப அவங்க வந்து போன் நம்பர் வச்சே இந்த அளவுக்கு துல்லியமா பலன் சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியுது அப்படின்னா, அந்த ஜாதக கட்டத்தோட கனெக்ட் ஆகி தான் அந்த செல்போன் நம்பர் வேலை செய்யுங்க. அப்போ அது வேலை செய்யறது வந்து நெகட்டிவான எண்கள் நீங்க வேலை செய்கின்ற பொழுது அங்க நெகட்டிவான பலன்கள் அங்க நடந்துட்டே இருக்குது. அப்ப அதையவே உங்க ஜாதகத்துக்கு சாதகமான பாசிட்டிவான எண்களை அந்த பாவங்கள் இயங்குற மாதிரி அதை நம்ம மாத்தி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது பாசிட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். இதுதான் இதுல இருக்கிற சூட்சம விஷயமே. சரிங்களா?
இப்போ ஐயா அடுத்தது வந்து என்னன்னா ஐயா, இப்ப ராஜநிலை எண்கள்ல அதனுடைய சிறப்பு அம்சம்னா என்ன?
இப்போ ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்குள்ள எண் கணித ஜோதிடத்துல நிறைய விஷயத்தை ஒரு உள்ள கொண்டு வந்து தான் அது உருவாக்கி இருக்கிறாருங்க. வெறும் எண்கள் மட்டுமே கிடையாது, அது ஜோதிடம் பிளஸ் எண் கணிதம், வாஸ்து, அதுவும் உங்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம். வாஸ்துல வந்து உங்களுக்கு ராஜநிலை வீட்டினுடைய தலைவாசனுடைய அளவு, வீட்டினுடைய தலையெழுத்தே அதுதான் சொல்லுவோம் நாங்க. சரிங்களா? அப்ப அந்த தலைவாசல் சிறப்பான அமைப்புல இருக்கணும். வீட்டுக்கு ஜன்னலுக்கு அளவு இருக்குது, நம்ம போடுற நகைக்கு ஒரு செயினுக்கு அளவு இருக்குது, மோதிரத்துக்கு அளவு இருக்குது, உட்கார்ற சேருக்கு, டேபிள் கல்லா மேசைக்கு அளவு இருக்குது, கல்லா பெட்டிக்கு அளவு இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு அளவு முறை இருக்குது அப்படிங்கிறத வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சு ஆரம்ப காலத்துல ஆதி காலத்துல இருந்து மறைக்கப்பட்டதை வந்து இவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆய்வு செய்து அதை கொடுத்துருக்கிறாருங்க. அந்த ராஜநிலை எண்கணித ஜோடத்துல வந்து என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்றேன். என்னென்னலாம் மக்களை பயன்படுத்துறதுக்கு நான் கொடுத்து வெற்றியாளர் ஆக்குறோம் அப்படின்னா, மொபைல் நம்பரு, அவருடைய ஏடிஎம் பின் நம்பரு, அவருடைய வாகன எண்கள், அதுவும் மொபைல் பாஸ்வேர்டு, அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர், ஒரு தொழில் நிறுவனம் பண்றாங்கன்னா தொழில் நிறுவனத்துக்கு உண்டான பெயர், சரிங்களா? இது எல்லாமே அவருக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நான் வந்து ஒரு படி மேலவும் என்ன பண்றேன்னா, நிறைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு பாஸ்வேர்டு வந்து ஏடிஎம் பின் நம்பர் மாற்றி கொடுப்போம். சில பேருக்கு இப்போ அக்கௌண்ட் நம்பரே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இப்போ ஆய்வு பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அக்கௌண்ட் நம்பரே நான் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது சிறப்பான வளர்ச்சியை பெற்றுட்டு இருக்குது. அப்போ இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமா போகுது இல்லைங்களா? செல்போன் யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, ஒரு வாகனம் யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, ஒரு ஏடிஎம் பின் நம்பர், ஒரு பாஸ்வேர்டு யாரும் பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. இது வந்து அன்றாடம் நம்ம வாழ்க்கையில ஒன்றி போன விஷயமா இருக்கிறதுனால அதையவே உங்க ஜாதகத்துக்கு சாதகமா மாத்தி தினசரி இயக்கிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுத்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் அது கொடுக்க ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறதா இந்த ராஜநிலையினுடைய சிறப்பம்சம். சரிங்களா?
அக்கௌண்ட் நம்பர் நீங்களே கொடுக்குறீங்கன்னா பேங்க்ல
செலக்ட் பண்ணி நாங்கள் வாங்கி கொடுக்குறோங்க. குறிப்பிட்ட பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்றோம். எல்லா பேங்க்லையும் கிடைக்கிறது இல்லை.
ம்.
நான் கிரியேட் பண்ற அக்கௌண்ட் சில பேங்க்ல கிடைக்குது, அதுக்கு பணத்துக்கட்டி நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ம். ஓகேங்க.
ஏன் காரணம் காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க எல்லாரும் நாலஞ்சு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க. அப்போ பாஸ்வேர்டு ஏடிஎம் பின் நம்பர் ஒரே பின் நம்பர் தான் பயன்படுத்துவீங்க.
ஆ. ம், ம்.
இப்போ பணமே வராத அக்கௌண்ட்டுக்கு வந்து நாங்கள் ஏடிஎம் பின் நம்பர் பாஸ்வேர்டு போட்டு பணம் வர வச்சு காமிக்கிறோம்.
ம்.
அப்போ பணம் ஏடிஎம் பின் நம்பர் பாஸ்வேர்டு மாத்திரமே பணம் உங்களுக்கு வந்துருது. அந்த பணம் அந்த அக்கௌண்ட்ல தங்கணும் இல்லையா?
ம்.
தங்கறக்குண்டான அமைப்பு அந்த அக்கௌண்ட் நம்பர் இருக்கணும் இல்லையா? இப்போ எல்லா பேங்க்லயும் அக்கௌண்ட் நம்ம வச்சிருக்கலாம். மற்றபடி எல்லா பேங்க்லயும் பணம் இருக்கு இல்லாம இருக்காது. உங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்குது, அதான கேள்வி. அப்போ உங்க அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் போட்டா தானே உங்க அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் போகும். அப்போ உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரும் பணத்தை இருக்கிற நடைவரிசையில் நம்ம மாத்தி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பணம் அதுல தங்கம் தங்கம் நிரந்தரமா இருக்கும். நம்ம அதுல இருந்து நம்ம எடுத்து செலவு பண்ணாலும் ஒரு சந்தோஷமான செலவு தான் பண்ணுவோம். மறுபடியும் அந்த பணத்தை அதை கொண்டு வந்துடும், தக்க வச்சுக்கும், விரயம் பண்ணாம இருக்கு. அதை நாங்க நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணி ஆய்வு செஞ்சு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்ப எல்லா குடும்பத்திலயும் பாத்தீங்கன்னா ஐயா ஒரு ஒரு செலவு இருக்கும். ஒரு செலவு செய்யறதுக்கு கடன் வாங்குறாங்க.
ம்
இந்த கடனை வந்து ராஜநிலை எண்கள் மூலியமா வந்துட்டு கடனை தீர்க்க முடியுமா?
தீர்க்க முடியுமா? வருமானம் வந்தா நீங்க எதுக்கு கடன் வாங்குறீங்க? வருமானம் பற்றாக்குறை வரதுனாலதான் நீங்க கடனே வாங்குறீங்க. அப்போ தொழில் சிறப்பா இல்லைன்னா, தொழில் நல்லா இருந்து வருமானம் வந்தா நீங்க கடன் வாங்க மாட்டீங்க. இப்போ தொழில் சில பேத்துக்கு தொய்வு சந்திக்குது, தொழில் ஒரே மாதிரி சீரா போறது இல்ல. ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு, அவர் ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ப்ரமோஷன் கிடைக்குன்னு நம்பி ஏதாவது லோனை வாங்கி வச்சிடறாரு, கட்ட முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நமக்கு பற்றாக்குறை வரதுனாலதான் நம்ம யாரும் ஒருத்தர் கடன் வாங்குறோம், திருப்பி கட்ட முடியாம போகுது, மேலும் மேலும் கடன் அதிகரிக்குது. அப்போ வருமானத்தை பெருக்கணும்னாவே கடனை சீக்கிரம் தீர்த்தரலாம். எங்களுடைய ராஜநிலை எண்களை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வருமானம் உயர்வுக்குண்டான வேலையை அது கண்டிப்பா பண்ணும். உங்க ஜாதகத்தோட கனெக்ட் பண்ணி தான் எல்லா எண்களுமே வேலை செய்யும். இப்போ பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும்னா, நான் இவ்வளவு தூரம் கடுமையா பாடுபடுறேன், உழைச்சிட்டே இருக்கிறேன், இந்த நம்பரை மாத்திரமே எனக்கு பணம் வருமானம் உயர்ந்துருமா, வருமானம் பெருகிருமானா கண்டிப்பா உயரும். உங்க ஜாதகத்துல அந்த ரெண்டாம் பாவத்தி பதினொன்றாம் பாவத்தி இயக்கி அதேதான் பணத்தை கொடுக்கக்கூடிய பாவம். அப்ப அந்த பாவத்துக்கு உண்டான அமைப்பு உங்க செல்போன் நம்பர்ல, வாகன எண்கள்ல, நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பாஸ்வேர்ட்ல புகுத்தி தினசரி நீங்க அதை இயக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவம் இயங்க இயங்க உங்களோட வருமானம் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகிறத உங்களால உணர முடியும். இது நூறு சதவீதம் நாங்கள் நிரூபிச்சு காமிச்சிருக்கிறோம். அப்ப வருமானம் உங்களுக்கு அதிகமாகும் போதே உங்களுக்கு கடனை கட்டிடலாங்கிற தைரியம் வந்துடும். வருமானம் வராதுங்களா? கண்டிப்பா வந்துடும். அப்ப வருமானம் அதிக உங்களுக்கு உயரும் பொழுதே நீங்க தேவைக்கு அதிகமா கடன் வாங்க மாட்டீங்க. வருமானம் வரும் பொழுது அதுல பூர்த்தியாகின்ற பொழுது நீங்க சேவிங்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க மாறிடுவீங்க கடனை கட்டி. இதை நாங்க எல்லாத்துக்கும் கொடுத்து வெற்றிகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நிறைய ஆஹ் பேருக்கு கடனை கடனே கட்ட முடியலன்னு சொன்னவங்களுக்குலாம் சேலஞ்ச் பண்ணி ரெடியூஸ் பண்ணியிருக்கிறோம் கொடுத்து.
ஐயா, இப்ப வந்துட்டு அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பெண்கள் கிடைக்கிறதே ரொம்பவே கஷ்டமா இருக்கு திருமணத்துக்கு. திருமண தடையை வந்து ராஜநிலை எண்களால தீர்வு கொண்டு வர முடியுமா?
ரொம்ப அற்புதமான கேள்விங்க. இன்றைய காலகட்டத்தில் இதுதான் பெருசா ஆஹ் எல்லாத்துக்கும் இருக்கிற கவலையே இதுதான். பெற்றவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் பையனுக்கு பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்.
பையனுக்கு என்ன கல்யாணம் ஆகல,
திருமண கால காலத்துல நடந்தா நம்மளாம் அவங்க நம்மளை பெற்றவங்களுக்குலாம் அவங்கெல்லாம் காலகாலத்துல பயிர் அறுவடை செய்யணும்னு ஒரு வசனமே சொல்லுவாங்க. அவங்களுக்கு காலகாலத்துல ஆமாங்க.
அப்ப எல்லாம் பையனை பத்தி கவலைப்பட்டாங்க, இப்ப பொண்ணுங்களை பத்தி கவலைப்படுறாங்க.
இப்போ நிறைய பேத்துக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்துல நல்லா வருமானம் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, சம்பாதிக்கிறாங்க, ஆளும் நல்லா பர்சனாலிட்டியா இருக்கிறாங்க. ஆனா திருமணம் வந்து கைகூடியே வரமாட்டேங்குது. கிட்டத்தட்ட முப்பது வயசு இருபத்தொன்பது வயசுல இருந்து பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆன கேஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். நாற்பது வயசு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசுக்கு ஆகி கல்யாணம் ஆகல, இதுல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்ட கேஸ்கள் நிறைய வந்திருக்குது. இது கண்டிப்பா ராஜநிலை எண்களை பயன்படுத்தி திருமண தடையை உடைக்க முடியும், நூறு சதவீதம் உடைக்க முடியும், உடைச்சு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர முடியும் அப்படிங்கிறத நான் இந்த இதுல ஆணித்தரமா பதிவு செய்யறேன். அதுக்கு என்ன காரணம், எந்த அளவுக்கு நான் இந்த ஆணித்தரமா இதுல பதிவு செய்யறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்துல வந்து ஜாதக ரீதியா நிறைய பேர் ஜாதகத்தை பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஜாதகரும் புதுசு புதுசா இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது, இந்த கிரகங்கள் இங்க போய் மறைஞ்சிருச்சு, உங்க அந்த கிரகம் போய் கரும நட்சத்திரத்துல உட்காந்துருச்சு, இது திரிசூனியத்துல மாட்டிக்கிச்சு, முடக்கல மாட்டிக்கிச்சு, உங்களுக்கு அதுக்குண்டான திசையே வரல, ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் கெட்டு போச்சு, ராகு கேதுனுடைய அமைப்புல போய் மாட்டிக்கிச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து வெறுத்து போயிருது. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா, என்ன பார்த்த வகையில நான் இது வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல யார் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆயிட்டே இருக்குதோ அவங்களுடைய செல்போன் எண்கள் எல்லாத்துலயுமே அந்த குடும்ப பாவம் கெட்டு போய் தான் கிடக்குது. நான் பார்த்து மிராக்கலான விஷயமே அதுதான். அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ ஜாதகத்துல அதனுடைய எஃபெக்ட் அப்படியே அவங்களுடைய மொபைல் நம்பர்ல இருக்குது. அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல அழகா வந்து அதை உட்காந்து வேலை பார்த்துட்டே இருக்குது. சரிங்களா? ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, ரெண்டு ரெண்டுல கேது, எட்டுல ராகு இருக்குது. இப்போ அந்த இது வந்து சர்வதோஷம்னு சொல்லுவாங்க, திருமண தடைக்கு உண்டான காரணம்னு சொல்லுவாங்க. இது மொபைல் நம்பர் பார்த்தாவே தெரிஞ்சிடும். அவர் யூஸ் பண்ற மொபைல் நம்பர்ல பாத்தீங்கன்னா சைபர் ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் ரெண்டாவது இடத்துல வருது. நான் குடும்பஸ்தானம்னு சொல்லுவேன் இல்லைங்களா, ஜாதகர் மனைவின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மனைவி குடும்பத்தை குறிக்கூடிய இடத்துல சைபர் ஏழுன்னு வச்சிருக்காரு. அவர் ஜாதகத்துல என்ன இருக்குது, ரெண்டாம் இடத்துல கேது தான் இருக்குது. அந்த கேதுக்கு உண்டான என்ன ஒரு மொபைல் நம்பர்லயே அழகா வந்து உட்கார்ந்து இருக்குது. இது அவர் தேடி போயில வாங்கல, இயற்கையாவே வந்துடும்.
அப்ப என்ன லாஜிக்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் எல்லா இடத்துலயுமே ஆக்குப்பை பண்ணி உங்க கூடவே உட்காந்து வேலை வந்துட்டு தான் இருக்குது. அப்ப நான் என்ன சொல்றோம்னா, அந்த எண்களை மாத்திக்கிங்க. மாத்திக்கின்ற பொழுது கண்டிப்பா குடும்ப மேன்மை கண்டிப்பா கிடைக்கும், குடும்பம் உருவாகும்னு சொல்றோம். சொல்லி அவங்களுக்கு எண்களை மாத்தி கொடுக்குறோம். நான் வந்து டைம் கொடுத்தா சொல்றேன், குறைந்தது எட்டு மாதங்கள் ஆகுதுன்னா நான் டைம் கொடுக்குறேன். ரொம்ப மோசமான ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா குறைந்தது ஒரு ஆண்டுகளாவது ஆகுங்கன்னு தான் சொல்றோம். வரவங்க எல்லாமே சுடுதண்ணி காலில் ஊத்துன மாதிரி என்ன சொல்றாங்க, எனக்கு இன்னும் நாங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணுமா, இன்னும் நாங்க எட்டு மாசம் வெயிட் பண்ணுமான்னு கேக்குறாங்க. ரொம்ப மோசமான ஜாதக அமைப்புனாலதான் உங்களுக்கு திருமண பாக்கியம் டிலே ஆயிட்டே இருக்குது. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, மாத்தி அமைச்சு எதுக்காக டைம் சொல்றோம் அப்படின்னா, எட்டு மாத காலங்கள் உங்களுக்கு எப்ப வேணா திருமணம் நடக்கலாம். சப்போஸ் நீங்க மாத்தி அதை இயக்கின்ற காலகட்டத்துல ஒரு மாசத்துல கூட கல்யாணம் உறுதியாகலாம், ரெண்டு மாசத்துலயும் நடக்கலாம், எட்டாவது மாசத்துலயும் நடக்கலாம். சொல்றீங்களா? அப்போ ஒரு கால அவகாசம் நான் கொடுக்குறோம், உங்களுக்கு எப்ப வேணாலும் நடக்கலாம். அதை நம்பிக்கையோட பயன்படுத்தி வரையில ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. நம்ம சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ற டேட் டைம் கொடுக்குறோம் இல்லைங்களா? சிம் கார்டு வாங்கினாலும் அதுக்குண்டான பஞ்ச பஞ்ச அடிப்படையில அவருக்கு ஒரு தேதி நேரத்துல நான் குறிச்சு கொடுத்து அதுலதான் நம்ம பேச சொல்றோம் இல்லைங்களா? அவர் முதல் அவருக்கு வந்து முப்பத்தாறு வயசு ஆகுதுங்க. அவர் எத்தனையோ பொண்ணை பார்த்துட்டாரு. பொண்ணு பார்க்க போற அன்னைக்கு எங்களுடைய டேட் வருது. நாங்க சிம் கார்டு போட்டு ஆக்டிவேஷன் பண்ற டேட்ல தான் அவர் பொண்ணு பார்க்க போறாரு. போட்டு ஆக்டிவேஷன் பண்ணி போய் பொண்ணு பார்க்கறாரு. அந்த பொண்ணை அவருக்கு உறுதியாயிருச்சு. அவர் பெரிய ஆச்சரியம். சரிங்களா? அடுத்த நாள் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு செல்போனையும் வாங்கி கொடுத்து, கல்யாணம் பண்ணிக்கு ஒரு பொண்ணுக்கு செல்போனையும் வாங்கி கொடுத்து நம்பர் என்கிட்டயும் வாங்கி போய் கொடுக்குறாரு. சரிங்களா? அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு மிராக்களை வந்து இந்த எண்கள் மேஜிக் பண்ணுதுன்னு தான் சொல்லணும். இப்போ மாய மந்திரம் மந்திரஜாலம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாயாஜால வித்தைகளை இந்த எண்கள் மேஜிக் மாதிரி வேலை செய்யுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அடிப்படையில் அவங்களுடைய ஜாதகத்தை ஆலய ஆலோசனைக்கு எடுக்கிறோம், ஜாதகத்தை ஆய்வு செய்யறோம். ஆய்வு செய்து அவருடைய பாவங்கள் எங்க இயங்காம கெட்டு போய் கிடக்குதோ அதனுடைய பிரச்சனை தான் அவரோட வாழ்க்கையில பெருசா இண்டிகேட் பண்ணும். அப்ப அந்த ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், அவர் திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஏழாம் அதிபதி, திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய சுக்கிரன், இதெல்லாமே பாதகத்தன்மையிலையோ அவர் ஜாதகத்துக்கு சப்போர்ட் பண்ண இடத்துலயோ போய் மறைஞ்சிருக்கும், வேலை செய்யாம இயங்காம இருக்கும். அப்ப நாங்க அந்த எண்களை கொடுக்கின்ற பொழுது அவரோட ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த ரெண்டாம் பாவம், அந்த ஏழாம் பாவம், அந்த சுக்கிரன் இயங்கக்கூடிய விஷயங்களை அதை புகுத்தி அதை எண்களை மாத்தி கொடுக்கின்ற பொழுது தினசரி அவர் பரிகாரமா இயக்கிட்டே தான் இருப்பாரு. இப்ப அவங்க அந்த அம்மா வந்து ஒருத்தர் திருமணம் நடக்கலையே அந்த குழந்தைகளுக்காக கேட்கறாங்க, பையனுக்கு திருமணம் டிலே ஆகிட்டே இருக்குது, நாங்க எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம்னு கேட்கறாங்க. இப்போ அந்த பரிகாரங்கிறது ஒவ்வொருத்தர் சொல்லும் போது ஒரு முறை தான் போய் பண்ணிட்டு வருவாங்க, அடிக்கடி பண்ணி பண்ணி அவங்க அழுத்து போய் தான் வராங்க. அப்போ ஒரு மொபைல் நம்பரா அந்த வாடிக்கையாளருக்கு நம்ம கொடுக்கின்ற பொழுது அவர் அது தினசரி பரிகாரமாவே இயக்கிட்டே தான் இருப்பார். அது ரொட்டீன் ஒர்க் அது இயக்கிட்டே இருக்க இருக்க அதனுடைய வலிமை அதிகமாகுது. அப்போ அதிகமாகும் பொழுது கூடிய விரைவில் சீக்கிரமா அந்த திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருது. இதைத்தான் நாங்க சொல்ல வரோம். அந்த மாதிரி நிறைய பேத்துக்கு நூற்றுக்கணக்கான பேத்துக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க எண்களை மாத்திய. அதனால திருமணம் நடக்கலை அப்படிங்கிறத பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ராஜநிலை எண்களால பண்ண முடியும். நூறு சதவீதம் அறுதியிட்டு கூற முடியும், பண்ணி வைக்க முடியும் தான் நான் சொல்றேங்க. சரிங்களா? அதை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை, அது தீர்வு உண்டு.
ஓகே.